இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாசகங்களை நாம் பார்க்கிறோம். இந்த முக்கியமான இந்த பகுதி இது வந்து நாற்பது நாள் இயேசு கிறிஸ்து பாலைவனத்திலே சோதிக்கப்பட்ட அந்த ஒரு காரியம். அவர் நோன்பிருந்தார், சோதிக்கப்பட்டார். யாரால் சோதிக்கப்பட்டார்? சாத்தானால் நேரடியாக சோதிக்கப்பட்டார். இந்த சோதனை முதலில் எங்கிருந்தது? ஆதியிலே கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் படைத்திருந்த பொழுது அந்த சோதனை அங்கே ஆரம்பித்தது. அப்படித்தானே? அங்கே ஆரம்பித்தது. அங்கே பிசாசு எப்படி வந்து சோதித்தான்? அங்கே பாம்பின் உருவில் வந்து சோதித்தான். ஆகவே அங்கே வேற உருவமே இல்லை. ஏன்னா அவர்கள் இருவர் தான் இருந்தார்கள், வேறு உருவங்கள் அங்கே இல்லை, மனித உருவங்கள் எதுவுமே இல்லை. அதனால நேரடியாக வந்து சோதிக்க முடியாது. ஏனென்றால் அறிமுகம் இல்லாத ஒரு காரியம். அப்போ நேரடியாக சோதிக்க கடவுள் எப்பொழுதுமே அனுமதிக்க மாட்டார். பிசாசை மனிதனுக்கு நேரடியாக பார்க்கும்படி அனுமதிக்க மாட்டார். அப்படி பார்த்தா மனுஷன் பயந்து செத்துருவான். என்னைக்குமே யாருமே பிசாசை நேரடியாக பார்க்க முடியாது. பார்த்தா மனுஷன் செத்துருவான். அதனால கடவுள் அதை அனுமதிக்கிறது இல்லை. அப்படி சாகடிக்கிறதுக்காக நம்மளை படைக்கல. ஆகவே ஒரு உருவம் அவனுக்கு தேவைப்பட்டது. ஆகவே அங்கிருந்த பாம்பை அவன் உபயோகப்படுத்தினான், நமக்கு தெரியும். ஆகவே அந்த காலத்தில் பாம்பை பார்த்தெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அப்பொழுது எந்த மிருகமும் சரி, மனிதனும் சரி, எந்த மாமிசத்தையும் யாரும் உண்டதில்லை. நோவா காலம் வரைக்கும் யாரும் உண்டதில்லை. அப்பொழுது மாமிசம் கிடையாது, நான் வெஜிடேரியன் கிடையாது. அதனால நம்ம ஆதியாகமத்திலே முதல் படைப்பிலே நம்ம அதை பார்க்கிறோம். கடவுள் அனைத்து எல்லாவரையும் படைத்து இந்த பூமியின் இந்த புட்பூண்டுகளையும் அதன் விளைச்சல்களையும் சாப்பிடும்படி உணவாக தந்தோம் என்று அவர் சொல்லுகிறார். மனிதனுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் ஒரே உணவுதான். அதுதான் எல்லாரும் சாப்பிட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே ஒன்றை ஒன்று விழுங்குவதற்கோ அடிப்பதற்கோ தேவையில்லாத ஒரு வேலை. ஆகவே பாம்பை பார்த்தவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அது பாம்பாக வந்து நின்று அவர்களிடம் மிக லாவகமாக பேசி அவர்களை ஏமாற்றியது என்று பார்க்கிறோம். இங்கே இயேசு கிறிஸ்துவிடம் இந்த இந்த பிசாசு வருகிறது. பாம்பாக வந்ததா? இல்லை. மனிதனாக வந்ததா? இல்லை. நம்மிடம் இயேசு நம்மிடம் இந்த பிசாசு எப்படி வந்து எப்படி வந்து ஏமாற்றும்? பாம்பாகவா? மனிதனாக வந்து ஏமாற்றும். மனிதர்களாக வந்து ஏமாற்றும். மனிதனுக்குள்ளே புகுந்து அது நம்மை ஏமாற்றும். அப்படித்தான் அது நம்மை சோதிக்கும். பாருங்க, இயேசு கிறிஸ்துவிடம் ஆனால் மனிதனாகவும் போகவில்லை, அது பாம்பாகவும் போகவில்லை. எப்படி போயிற்று? நேரடியாக போனது. நேரடியாக அதை சோதித்தது. ஏன் இயேசு கிறிஸ்துவை நேரடியாக சோதித்தது? ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு பிசாசை தெரியும், பிசாசுக்கு இயேசு கிறிஸ்துவை தெரியும். ஏனென்றால் படைப்புகளின் முதலே உண்டாக்கப்பட்ட வானதூதர்களில் ஒருவன் தான் அந்த பிசாசு. அவன் கீழ்ப்படியாமையினால் இவ்வுருவை பெற்றான். மாற்றினது யார்? அந்த உருவத்தை கொடுத்தது யார்? கடவுள். இப்பொழுது கடவுளுடைய ஒரே மகன் இங்கே நிற்கிறார். ஆகவே பிசாசுக்கு தன்னை மறைத்து அவரை லாவகமாக அவரை ஏமாற்றி அப்படியெல்லாம் அவரை சோதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிசாசு இங்கே லாவகமாக ஏமாற்றி எல்லாம் இயேசு கிறிஸ்து சோதிக்கவில்லை, இருக்கிறத சொல்லி தான் அது சோதிச்சிச்சு. ஏன்னா அதனுடைய இடத்துக்கு இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். எப்படிதான் கடவுள் பூமியை தன் கைக்குள் வைத்திருந்தாலும் அந்த பூமியை பிசாசுடைய கண்ட்ரோல் அது போயிடுச்சு. உலகம் என்பது பிசாசுடைய கண்ட்ரோல்ல போயிடுச்சு. பூமி வேறு, உலகம் வேறு. பூமி என்பது இந்த எர்த், உலகம் என்பது மனிதர்கள் வாழும் இடம். அதெல்லாம் தான் உலகமாக நாம் சொல்லுகிறோம். ஆகவே உலகம்னா பூமி, மண்ணு கிடையாது. உலகம்னா உயிரோட்டம் உள்ள மனிதர்கள், உயிர்கள் வாழும் இடங்கள் தான் உலகமாக பார்க்கப்படும். அப்ப அந்த உலகத்தில் கண்ட்ரோல் அவனுக்கு போயிடுச்சு. பூமியின் கண்ட்ரோல் இல்ல, உலகத்தின் கண்ட்ரோல், அதாவது உயிரினங்களின் கண்ட்ரோல் அவன்கிட்ட போயிடுச்சு. எப்படி போயிடுச்சு? கடவுள் முதலிலே எல்லாவற்றையும் படைத்து, எல்லா உயிரினங்களையும் படைத்து, அனைத்தும் இந்த மனிதனுக்கு அஞ்சி நடுங்குவனவாக என்றுதான் படைத்தார். அப்படித்தான் அவருடைய அனுமதி, அப்படித்தான் கொடுத்தார். பாருங்க, பிசாசுக்கு இவன் என்ன செய்கிறான்? இவன் கடவுளுடைய வார்த்தையை மதியாமல் பிசாசுடைய வார்த்தையை முதலில் அவன் மதித்தான் பாருங்க. அதே அதை அதை அறிந்து அவன் செய்தான் பாருங்க. அவன் செய்யவில்லை, ஏவாள் தான் ஏமாந்து போனாள். ஏவாளின் வார்த்தையை அவன் கேட்டு கடவுள் சொன்னதற்கு மேலாக ஏவாளின் வார்த்தைக்கு அவன் மரியாதை கொடுத்தான் பாருங்க. ஆகவே இங்க என்ன ஆயிற்று? அவர்களுக்குள்ளே அவர்கள் ஒன்றிணைந்து போய் இந்த பிசாசிடம் அவர்கள் பணிந்து போனதை நாம் பார்க்கிறோம். ஆகவே கடவுள் அவர்களை அதே கை அதே நிலைக்கு அவர்களை கையளித்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே அன்றிலிருந்து அவனுக்கு பிறந்தவர்கள் தான் எல்லாரும். அப்போ எல்லா மனிதர்களும் அதே நிலைமைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். கடவுளுக்கு கடவுளுடைய வார்த்தைக்கு கடவுளுக்கு அஞ்சுவதை விட அவன் இவன் அச்சத்தில் அவர்களை வைத்திருந்தான். அன்றிலிருந்து நாம் பார்க்கிறோம், மிருகங்களும் அது இது எல்லாமே வந்து எல்லா எல்லா மனப்பான்மைகளும் மாறி போகிறது. ஏனென்றால் யாருக்கு அஞ்ச வேண்டுமோ அவன் தன் நிலையை இழந்து விட்டான். தன் நிலையை இழந்து விட்டான் அவன். ஆகவே மிருகங்களும் அவர்களுக்கு அஞ்சுவதை தவிர்த்து அவர்களுக்கு மேலாக இருக்கிறதை பார்க்கிறோம். இன்று வரை அது இருக்கிறதை பார்க்கிறோம். பல மிருகங்களுக்கு நாம் பயந்து தானே வாழ்கிறோம் இல்லையா? அப்போ அந்த பயம் நமக்கு உருவாகிவிட்டது. எதனால்? இந்த பயத்தை கொண்டு வருவதுதான் அந்த பிசாசனுடைய வேலை. பயம் கொண்டு வருவது அவன் தான் அவன் அதை செய்தான். அப்போ அதுதான் நிலைமையில இருக்கிறது. இப்ப இயேசு கிறிஸ்து எந்த இடத்திற்கு வருகிறார்? இந்த கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கோ அங்கதான் வந்து நிற்கிறார். இப்ப பூமியில வந்து நிற்கிறார். ஏன்னா இந்த மனிதனை மறுபடியும் மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று அந்த பயத்திலிருந்து அவனை அகற்றி, சாவு அந்த பயத்திலிருந்து அவனை அகற்றி மறுபடியும் அவனை தன்பால் ஈர்த்து கொள்ள வேண்டும் என்று கடவுள் தீர்மானித்ததால் தன் மகனை அங்கே அனுப்பி அந்த பயத்தை அகற்றுவதற்கான வேலையை அவர் செய்கிறார். இப்ப இயேசு கிறிஸ்து இங்கு வந்திருக்கிறார். வந்து இழந்து போன தன் மக்களை மீட்டுக் கொள்வதற்காக இல்லையா இயேசு கிறிஸ்து வருகிறார். இப்ப அவர் வரும்பொழுது என்ன செய்யணும்? யாரோட போராடணும்? பிசாசோடு தான் போராடணும். ஏன்னா பிசாசோட கண்ட்ரோல்ல அவன் இருக்கிறான். அப்ப பிசாசோட போராடி அதை எடுக்கணும்ன்றது கிறிஸ்துக்கு தேவையான ஒன்றா? அது ஒரு படைப்பு. ஆனா மனிதன் அந்த படைப்பை பெரிதாக நினைத்து விட்டான். கடவுளை விட, இறை வார்த்தையை விட படைப்பை பெரிதாக நினைத்து விட்டான். படைப்புகளோடே அவன் லயித்து விட்டான். ஆகவே இது போதும் என்று இருக்கிறான். இல்லடா, நீ மேல வந்து வாழணும், உனக்கு நான் வேற ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறேன், நீ அதை விட்டுட்டு தான் இங்க வந்த, நான் உன்னை மீட்கும்படியா வந்திருக்கிறேன். This is not permanent அப்படின்னு சொல்றார். அதுக்குதான் இயேசு கிறிஸ்து வந்து நம்மை மீட்கும்படியாக வந்தார். இப்போ அதனால்தான் பிசாசு அவரை சோதிக்கிறான். எப்படி சோதிக்கிறான்? இது ஏன் இடம்னு சொல்றான். ஆமா, அவனிடம் தான் கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவன் வாங்கிட்டான், அந்த இடத்தை வாங்கிட்டான், இந்த இடத்த இந்த இந்த மக்களை வாங்கிக்கிட்டான். இந்த மக்கள் இவன் சொல்வதைத்தான் கேட்டு ஆடுகிறார்கள். அப்படித்தானே இருந்தது நோவா காலம் வரைக்கும் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் அது அப்படித்தான் மாறி போயிட்டதை பார்க்கிறோம். இப்போ ஆண்டவர் நேரம் வந்திருக்கிறது, வந்து விட்டார், வந்து அழைத்து போக வந்துவிட்டார். அதனாலதான் பார்க்கிறோம், அவரை பார்த்தவுடன் பிசாசு சொன்னது, உமது நேரம் வந்து விட்டதா அப்படின்னு கேட்ட பிசாசை நம்ம பார்க்கிறோம் இல்ல. ரெண்டாயிரம் பேய் இருந்ததே ஒரு ஒரு மனுஷங்கிட்ட. அந்த அவன் சொல்றான்ல, ஆண்டவரை பார்த்த அந்த கல்லறைகளில் இருந்து வெளியே வந்த மனிதன் உமது நேரம் வந்து விட்டதா என்று சொல்லுறான். உண்மையில் அவன் கேட்டதுல நிறைய அர்த்தம் இருக்கு. ஏன்னா அவருடைய நேரம் எப்பொழுது வந்தது? அவருடைய நேரம் இரண்டாம் வருகையில் தான் வர வேண்டியது. அதுதான் அவருடைய நேரம். அப்பொழுதுதான் அவர் இங்கே ஆட்சி செய்ய வருவார். அப்பொழுதுதான் அவர் பிசாசை கட்டுவார். அது வரைக்கும் பிசாசு அவிழ்த்து விடப்பட்ட பிசாசு தான். ஆனா பாருங்க, அந்த முதல் பாவத்திலே கடவுள் அவர்களுக்கு அந்த பிசாசுக்கு ஒரு காரியத்தை சொன்னார். அவள் வித்துக்கும் உன் வித்துக்கும் என்ற அந்த காரியத்தை சொன்னார். ஆகவே நாம் பார்க்கிறோம், அந்த மரியாளின் வித்து இயேசு கிறிஸ்து பகையை உண்டாக்குவோம். அந்த with it will bruise your head சொல்றார். அது அந்த வித்து, அது அவள் அல்ல. அது பழைய வேதாகமத்திலே மொழிபெயர்ப்பு மிகவும் தவறானது. அவள் உன் தலையை நசுக்குவாள் என்று அது எழுதியிருக்கிறது. Full hundred percent blunder translation, wrong translation. புதிய வேதாகமத்தில் இப்ப கொடுக்கப்பட்டிருக்க பொது விவிலியத்திலே சரியாக தான் அது சொல்லியிருக்கிறது. It will bruise your head, நசுக்கிறது இல்லை, ப்ரூஸ் காயப்படுத்துகிறது. ஆகவே நசுக்கி கொன்னுடுறது இல்லை. இயேசு கிறிஸ்து பிசாசை நசுக்கி கொன்று விட்டாரா சிலுவையிலே? இன்னும் காயப்படுத்தி இருக்கிறார் இல்லையா? காயப்படுத்தி இருக்கிறார். ஆகவே அந்த காயப்படுத்துதல் என்பது ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியது. கிறிஸ்துவை ஃபாலோ பண்றவங்க ஒவ்வொருவரே ஒவ்வொருவரும் இதே போன்று பரிசுத்தாவியை பெற்றவுடன் அவர்கள் பிசாசை காயப்படுத்த ஆரம்பிப்பார்கள். அப்படித்தான் பிசாசை பின்னோக்கி ஓடுவார் இல்லையா? பிசாசை யாராலும் பாதாளத்தில் கட்டவோ பிசாசை கொல்லவோ யாராலும் முடியாது. ஏன்னா கடவுளுடைய முதன்மையான படைப்பாக இருக்கிறது. அதற்கு பல அற்புதங்களை செய்யவும், அதுக்கு பல பறக்கவும், அது தன்னை மாற்றிக்கொள்ளவும், நிறமாற்றவும் அதால் ஏதாவது செய்ய முடியும். அந்த எந்தவித அந்த அற்புதங்களை செய்கிற அந்த பாக்கியம் எல்லாம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. Because நாம் கிறிஸ்துவினால் கழுவப்பட்டால் ஒழிய நாம் அதை செய்ய முடியாது. கிறிஸ்துவினால் முழுவதுமாக பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மீட்புக்குள் நித்திய வாழ்க்கைக்குள் காலடித்து வைக்க வைத்தால் ஒழிய நம்மால் அம்மாதிரியான புதுமைகள் எல்லாம் எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே பார்க்கிறோம், அப்படி மாற்றுவதற்குத்தான் கிறிஸ்து உலகத்தில் வந்திருக்கிறார். இப்பொழுது இவன் சொல்லுகிறான், இந்த இடம்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, என்னுடைய இது, நீ என்னை விழுந்து வணங்கு, நீ எதுக்கு இது மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து கடவுளுடைய மகன் தானே, நீ அப்பத்தை, அதாவது தன் வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி கிறிஸ்துவை அவன் மாற்ற பார்க்கிறான் இல்லையா? இயேசு கிறிஸ்து அதை செய்யல. இயேசு கிறிஸ்து எப்படி வென்றார்? வார்த்தையினாலே வென்றார். இயேசு கிறிஸ்து வேற எதுவும் ஒரு மிராக்கிள் பண்ணியோ வேற எதுவுமே செய்யல. நீ போ, என்னெல்லாம் சோதிக்காத அந்த மாதிரி சொல்லியிருந்தா முடிஞ்சு போயிருக்கும். ஆனா இயேசு கிறிஸ்து அதை செய்யல. இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இந்த சோதனைகளை அவர் மேற்கொண்டார். நாம் கற்றுக்கொள்ளும் பாடத்திற்காக அவர் அவர் செய்து காண்பித்த ஒரு ஒரு செயல். அதைத்தான் நாம் படிக்கிறோம். படிக்கலாமா? இந்த வார்த்தைக்குள் நாம் போகலாம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் நான்கு வசனங்கள் ஒன்று முதல் பதிமூன்று. ஆகவே நாம் சோதிக்கப்படுவோம் என்பது எதனால் சோதிக்கப்படுவோம்? மனிதர்களால் சோதிக்கப்படுவோம். நாம் மனிதர்களால் சோதிக்கப்படுவோம். ஏனென்றால் ஆதியா அந்த காலத்திலே மனிதர்கள் கிடையாது. ஆகவே அதற்கு ஒரு மீடியம் பாம்பு. இயேசுவை சோதிக்க மனுஷ வேஷம் போட வேண்டிய அவசியம். இயேசு முன் வேஷம் போட முடியாது. இயேசுக்கு பிசாசை தெரியும், நேரடியாக சோதிக்கிறான். நம்மை சோதிக்க அது வேஷம் போட்டு தான் வரணும். எப்படி வேஷம்? மனுஷ வேஷம் போட்டுட்டு தான் வரணும். அது பாம்பாகவோ பல்லியாகவோ நமக்கு வந்து சோதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம முன் நிறைய மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆகவே மனிதனுக்குள் புகுந்து அது நம்மை சோதிக்கும். மனிதனுக்குள் புகுந்து சோதிக்கும். நாம் சந்தேகப்படக்கூடாது. இந்த மனுஷன் எனக்கு அப்படி பண்ணிட்டான், அந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டான், இந்த மனுஷன் இன்னொன்னு, அதுக்குள்ளே இருந்து பிசாசு தான் நம்மை சோதித்தது. ஆகவே நமது வாசகத்திற்குள்ளே புகுந்து நாம் இதை பார்க்கலாம். இயேசு லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் நான்கு வசனங்கள் ஒன்று முதல் பதிமூன்று. இயேசு பரிசுத்த ஆவியால் நிறைந்தவராய் யோர்தான் ஆற்றங்கரை நின்று திரும்பிய பின் பாலைவனத்தில் தங்குமாறு ஆவியானவரால் நடத்தப்பட்டார். Immediately after the baptism, Jordan யோர்தான் நதியிலிருந்து வந்து அவர் பாலைவனத்தில் இருக்கிறார். அங்கு நாற்பது நாள் அலகையினால் சோதிக்கப்பட்டார். அந்நாட்களில் அவர் ஒன்றும் உண்ணவில்லை. அந்நாட்கள் கழிந்ததும் அவருக்கு பசி எடுத்தது. அப்பொழுது அலகை அவரை நோக்கி, நீ கடவுளின் மகனானால் அப்பமாக மாறும்படி இந்த கல்லுக்கு சொல்லும் என்றது. இயேசு கிறிஸ்து தெரியாதா எப்படி சாப்பிடணும்னு? ஏன்னா இது முடிஞ்ச உடனே வானதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை புரிகிறாங்க. சாப்பாடு கீப்பாடு எல்லாம் அவருக்கு கிடைக்குது. ஆனா அதுக்கு முன்னால வந்து பிசாசு சொல்ற காரியம். ஆகவே கிறிஸ்து கடவுளுக்குள் இருப்பவர்களுக்கு அந்த பசி எடுக்கிற நேரம் கடவுளால் அது நிவர்த்தி செய்யப்படும். கடவுளால் நிவர்த்தி செய்யப்படும். நமக்கு ஏதாவது ஷார்டேஜ், மணி ஷார்டேஜ், வேற ஏதாவது காரியம், என்ன காரியமாக இருந்தாலும் நாம் பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்பட்டு, அதுதான் இங்க வராரு. இப்ப பரிசுத்தாவியானவரால் அபிஷேகிக்கப்பட்டு அந்த ஒரு நிலைக்கு வந்தவர்களுக்கு, மற்ற மனிதர்களை பற்றி நாம் இப்பொழுது பேச வேண்டியது இல்லை. அப்படி பரிசுத்தாவியால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்களுக்கு அவர் கடவுள் பார்த்துக் கொள்வார். ஆகவே வேற யார் சொல்றதை நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் வார்த்தை தான் மெயின். இப்ப கடவுள் இயேசு என்ன சொல்றாரு? நீர். அப்போ அதற்கு இயேசு, மனிதன் உயிர் வாழ்வது அப்பத்தினால் மட்டுமன்று என எழுதியிருக்கிறதே என்றார். இது இறை வார்த்தை. இந்த வார்த்தையினால் இந்த வார்த்தையினால் அவர் அந்த பிசாசின் வார்த்தையை அவர் காயப்படுத்தினார். சரிதானே? தான் எதையுமே சொல்லல, இந்த வார்த்தை எழுதியிருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கு பதில் சொல்றார். பின் அலகை அவரை அழைத்து சென்று உலக அரசுகள் அனைத்தையும் ஒரு நொடி பொழுதில் அவருக்கு காட்டி, இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மகிமையை உனக்கு உமக்கு கொடுப்பேன், ஏனெனில் இவையாவும் என்னிடம் கையளிக்கப்பட்டுள்ளன, என் விருப்பம் போல் எவருக்கும் இவற்றை கொடுக்க முடியும், எனவே நீர் தண்டனிட்டு என்னை வணங்கினால் இவையாவும் உம்முடையன ஆகும் என்றது. அதற்கு இயேசு, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவரை மட்டுமே ஆராதிப்பாயாக என எழுதியிருக்கிறதே என்றார். பாருங்க, இது சிலை வழிபாட்டுத்தனம் இல்லையா? அதே ஆண்டவர் அங்கே வெல்கிறதை பார்க்கிறோம். எதை வைத்து வெல்கிறார்? வார்த்தையை வைத்து வெல்கிறார். இப்படிதான் வார்த்தை இருக்கு, நீ வேற மாதிரி என்கிட்ட பேசாத, அதை நான் செய்ய முடியாது, என் கடவுளை என் தந்தையை தவிர நான் வேற யாரையும் வணங்க முடியாது என்ற அந்த வார்த்தையினால் அவர் வெல்கிறார். பெரிய ஜாலமெல்லாம் செய்து பிசாசை வெல்வதெல்லாம் அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, நம்மெல்லாம் அதை செய்ய முடியாது. ஆகவே அவன் புதுமை செய்கிறான், நாமும் பிரஸ்தாவினால் நாமும் புதுமை செய்து அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கி அப்படியே ஜெபி இப்படி பண்ணி அப்படி பண்ணி ஓட், அதெல்லாம் இல்லை. வார்த்தையினால் நான் வார்த்தையில் நிறைய பெற்றிருந்தால் அதே வார்த்தைகளை கொண்டு நான் பிசாசை ஓட்ட முடியும். அதனால்தான் சில மனிதர்கள் நம்மிடம் பேசும் பொழுதும், சில மனிதர்கள் நம்மை மயக்க பார்க்கும் பொழுதும், சில மனிதர்கள் நம்மை ஒரு பெரிய துன்பத்திற்கு உள்ளாக்குவதற்கு, நம்மை சோதிப்பதற்கு, அந்த மாதிரி நேரங்களில் இறை வார்த்தையை உபயோகித்து தான் நம்ம அதிலிருந்து வெல்ல முடியும். ஆகவே இறை வார்த்தை என் இதயத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்போ வேதாகமத்தை படிக்காதவர்களால் அதை செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. வேதாகமத்தை படிக்காதவர்களால் சோதனைகளை வெல்ல முடியாது, வெல்லவே முடியாது. சோதனைக்குள்ள போயிட்டு அதுக்கப்புறம் ஆண்டவரே காப்பாத்துங்க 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 அந்த மாதிரி தான் போய் நிற்க முடியும். அப்போ உன் கூக்குரலை கேட்டு உனக்கு உதவி செய்வார், அது வேற. ஆனா நீயாவே சோதனையை வெல்ல முடியும்னா இறை வார்த்தையினாலே நீ உன்னுடைய டெலிவரன்ஸ்ல நீ அதை பண்ண முடியும். அதுதான் ஆண்டவர் இங்கே செஞ்சு காமிக்கிறார் அதை. பின்னர் அலகை அவரை எருசலேமுக்கு கூட்டிச் சென்று கோவில் முகட்டில் நிறுத்தி, நீர் கடவுளின் மகனானால் இங்கிருந்து கீழே குதியும், ஏனெனில் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்றும் உமது கால் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளால் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்றும் எழுதியுள்ளது. அவன் அதே மாதிரி வரான், அது இப்படிதான் வார்த்தை கொண்டுதான் வரான். ஏன்னா அவனும் எதை தெரிந்திருக்கிறான்? வேதாகமம் என்பது ஒரு புத்தகம், கடவுளுடைய நடவடிக்கைகளை அவன் தெரிந்திருக்கிறான். மக்கள் மீது ஆற்றிய நடவடிக்கைகளும் கடவுளின் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள், எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்பதை அவன் அறிந்திருக்கிறான். ஆகவே சங்கீதங்களை அறிந்திருக்கிறான், எல்லாமே தெரிந்திருக்கிறான். பிசாசுக்கு நம்மை விட மிக அதிகமாக தெரியும் கடவுளை பற்றி, இல்லையா? அவன் கடவுள் முன்னால் நின்று கொண்டிருந்த மனிதன். ஆகவே அவன் அவருடைய வார்த்தைகளையே சொல்கிறான். ஆண்டவரும் அதே வார்த்தைகளை சொல்லி அவனை அனுப்புகிறார். என்ன சொல்றாரு? உன் கடவுளாகிய ஆண்டவரை நீ சோதியாதே என்று சொல்லியிருக்கிறது என்றார். இவ்வாறு அலகை எல்லா விதத்திலும் இயேசுவை சோதித்த பின் குறித்த காலம் வரும் வரைக்கும் அவரை விட்டு சென்றது. இப்போ கடவுளாகிய ஆண்டவரை சோதியாதே என்பது என்ன வார்த்தை? இறை வார்த்தையில் ஏற்படுகிற அந்த அந்த ஒரு நடுக்கம், அது ஒரு சந்தேகம். என்ன இப்படி சொல்லியிருக்குது, இப்ப என் வாழ்க்கையில் எப்படி இல்லையா, அப்படி இல்லையா. இப்ப இறைவனை சோதிப்பது எப்படி சோதிக்கிறது? நம்ம பர்சனலா நின்று இதை நீங்க செய்தீங்களா பார்க்கலாம், வைக்கிறீங்களா பார்க்கலாம்னு சொல்ற அந்த சோதனை இல்லை. ஆனால் இறை வார்த்தையின் மேல் ஏற்படுகிற சந்தேகம், நமக்கு நிறைய சந்தேகம் உண்டாகுது, அதுதான் இறை வார்த்தையின் மேல் ஏற்படுகிற இறைவனை சோதிக்கிற விதம் அந்த சந்தேகம் என்பது. ஆகவே இங்கே அந்த சந்தேகத்தை அவன் உண்டு பண்ணுகிறான், கிறிஸ்து அதை வெல்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே குறித்த காலம் வரும் வரை அவரை விட்டு சென்றது. அப்போ அது வரைக்கும் அது மறுபடியும் வரல. அப்ப குறித்த காலம் எது, எப்ப வந்தது? அவரை தேடி வந்த நேரம் எது? மறுபடியும் அவர் ராபோஜனத்தில் அவர் பர்மிட் பண்ணினதுனால் அது வந்தது. சரி வா, இப்ப வா அப்படின்னு சொன்னதுனால, எப்ப வான்னு சொன்னாரு? யூதாசை பார்த்து நீ செய்ய வேண்டியதை செய் என்று சொன்னார். நீ என்ன காட்டி கொடுக்க போறல, போய் செய்யினார். அவன் போய் செஞ்சானா பாவம், அவனுக்குள்ளே பிசாசு புகுந்தான் என்று நம்ம படிக்கிறோம். ஆகவே அது குறித்த நேரம் அதுதான் வந்தது. வந்து அது காட்டி கொடுத்தது. அவரை சிலுவைக்கு கையளிக்க அது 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 செய்ததை நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர் தன்னை கையளித்தார் அந்த சோதனைக்கு, அதாவது அந்த காட்டி கொடுத்தலுக்கு தன்னை கையளித்தார். அதனுடைய அடையாளத்தை தான் நாம் பார்க்கிறோம். அவர் தன் கைகளை நீட்டி கொடுத்தார். ஆகவே அவர்கள் கைகளை அவர்கள் கட்டி அவரை இழுத்து போனார்கள் என்று பார்க்கிறோம், இல்லையா? இதுதான் இந்த சோதனைகளை வெல்வதனுடைய அந்த டாக்டிக்ஸ். என்ன ஸ்பெஷல் டாக்டிக்ஸ்? வார்த்தை. இறை வார்த்தையை நாம் படித்திருந்தால், இறை வார்த்தையை நாம் விசுவசித்திருந்தால், ஆகவே அந்த விசுவாசம் நம்மை சோதனைகளிலிருந்து காப்பாற்றப்படும். எப்பேற்பட்ட மனிதர்கள், எப்பேற்பட்ட மயக்கம், இந்த சாப்பாட்டுக்கான, இந்த சிலை வழிபாட்டுக்கான, இந்த இந்த பதவியும் இந்த பேருக்கான இந்த காரியங்களில் இருந்தெல்லாம் நாம் விடுதலை அடைய வேண்டும் என்றால் இறை வார்த்தையின் மேலுள்ள விசுவாசம், அதை நாம் கடைபிடிக்கிற விதத்தில் தான் இவற்றிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். அப்போ நம்ம இந்த இரண்டாம் வாசகத்தை நம்ம படித்தால் இதற்கு விடை தெரியும். இன்னொரு விடையை அவர் சொல்லித் தருகிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் பத்து வசனங்கள் எட்டு முதல் பதிமூன்று. உன் அருகிலேயே உள்ளது வார்த்தை, உன் வாயில் உள்ளது, உன் உள்ளத்திலேயே உள்ளது.
பியூட்டிஃபுல். அந்த வார்த்தையை நாங்கள் அறிவிக்கிற விசுவாச அறிக்கையே. ஏனெனில் இயேசு ஆண்டவர் என உன் வாயினால் அறிக்கையிட்டு கடவுள் அவரை இறந்தோரிடமிருந்து உயிர்ப்பித்தார் என உன் உள்ளத்தில் விசுவசித்தால் நீ மீட்பு பெறுவாய். மீட்பு என்பது என்ன? பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்படுவது, பிசாசின் சோதனைகளிலிருந்து நாம் விடுபடுவது தான் மீட்பு. வேற எதுவும் இல்லையே மீட்பு, அதான் மீட்பு. ஆம், உள்ளத்தால் விசுவசிப்பவன் இறைவனுக்கு ஏற்புடையவன் ஆவான், வாயினால் அறிக்கையிடுகிறவன் மீட்பு பெறுவான். ஏனெனில் அவர் மேல் விசுவாசம் வைக்கிற எவனும் ஏமாற்றம் அடையான் என்பது மறைநூல் வாக்கு. யூதன் என்றோ கிரேக்கன் என்றோ வேறுபாடில்லை, அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே. அவரை நோக்கி மன்றாடுவோர் யாவருக்கும் வல்லமையுடையவர். ஆண்டவருடைய பெயரை சொல்லி மன்றாடுவோன் எவனாயினும் அவன் மீட்பு பெறுவான். எல்லோருக்குமானது இந்த விசுவாசம். விசுவாசமும் இந்த இறை வார்த்தையும் எல்லோருக்குமானது. யார் வேண்டுமானாலும் வேதாகமத்தை படிக்கலாம், யார் வேண்டுமானாலும் விசுவசிக்கலாம், யார் வேண்டுமானாலும் மீட்பு பெறலாம். எவ்வளோ பெரிய காரியத்தை ஆண்டவர் செஞ்சிருக்கிறார், ஃப்ரீயா கொடுத்திருக்கிறார். அதனால்தான் ஃப்ரீப்பா இதெல்லாமே அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையை பார்க்கிறோம். ஃப்ரீ, கம் அண்ட் ஈட் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். ஓகே, மீட்பு என்பது இலவசமாக கிடைக்கிறது. ஏனென்றால் ஒருவர் மொத்தமாக அந்த ஈடாக அந்த பிசாசுக்கு கட்டணமாக கொடுத்து விட்டார். மீட்கும்படியாக தன் ரத்தத்தையே சிந்தி அன்பை காமிச்சிட்டார், காதலை காண்பித்தார். அன்பு காதலை காண்பித்தார். நம்மை அவர் காதலிக்கிற அந்த தன்மை. முதல் வாசகத்தை பார்ப்போம். உபாகமம் இருபத்தி ஆறு வசனங்கள் நான்கு முதல் பத்து. பின் குரு அந்த கூடையை உன் கையில் நின்று வாங்கி உன் கடவுளாகிய ஆண்டவரின் பலிபீடத்திற்கு முன்பாக வைக்க கடவான். எந்த கூடை? அதுதான் நம்ம பார்க்கிறோம். என்ன கூடாது? நீயோ உன் ஆண்டவருடைய முன்னிலையில் வாய் விட்டு சொல்ல வேண்டியது. கூடையை கொடுத்துட்ட, இப்ப வாய் விட்டு சொல்ற. சீரிய நாட்டினன் ஒருவன் என் தந்தையை துன்புறுத்தினால் அவன் கொஞ்சம் மக்களோடு எகிப்துக்கு போய் அவர் அங்கே பெரிய பலத்த கணக்கிட முடியாத இனமானார். அப்பொழுது எகிப்தியர்கள் நம்மை ஒடுக்கி துன்புறுத்தி சுமக்க முடியாத சுமைகளை நம்மேல் சுமத்தின பொழுது நாம் நம் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட அவர் நம்முடைய மன்றாட்டை கேட்டருளி நமது சிறுமையையும் துன்பத்தையும் அவதியையும் பார்த்து வலிய கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் மிகுந்த பயங்கர பயங்கரத்துக்குரிய அடையாள அற்புதங்களை அதிசயங்களை காட்டி நம்மை எகிப்திலிருந்து புறப்படச் செய்தார். இவ்விடத்திலிருந்து நம்மை அழைத்து வந்து பாலும் தேனும் பொழியும் இந்த நாட்டை நமக்கு கொடுத்தார். அதனால் ஆண்டவர் எனக்கு கொடுத்த நிலத்தினுடைய புது பலனை நான் ஒப்பு கொடுக்க வந்தேன் என்று சொல்லி அதை உன் கடவுளாகிய ஆண்டவருடைய முன்னிலையில் வைத்து அவரை பணிந்து தொழக்கடவாய். கூடை என்ன, கூடையில் என்ன இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல? பின்னர் நீயும் லேவியனும் உன்னோடு இருக்கிற அந்நியனும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கும் உன் வீட்டுக்கும் அருளிய எல்லா நன்மைகளையும் உபயோகித்து விருந்தாடுவாயாக என்றார். ஆகவே இந்த விருந்தைத்தான் நம் விண்ணகத்திலே பெறப்போகிற விருந்து. ஆகவே எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை கானானுக்கு கூட்டிட்டு வந்த அந்த ஒரு காரியம்தான் இந்த உலகத்தின் இந்த பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து நம் விண்ணகத்திற்கு கடவுள் நம்மை மீட்டு போகிற காரியம். சரி, அப்ப இவங்க என்ன செஞ்சாங்க? அப்ப முதல் பலன் முதல் பலன்னா இதுவரைக்கும் மன்னா பொழியப்பட்டது, காடை பொழியப்பட்டது. இப்பொழுது நிறுத்தப்பட்டு அவர்கள் அவர்கள் கானானிலே அவர்கள் விவசாயம் செய்து அதில் அடைந்த முதற் பலன்கள், செழுமையான அந்த பலன்களை அவர்கள் கடவுளுக்கு நன்றியாக கொடுத்தார்கள். ஏனென்றால் எங்களை மீட்டு வந்து எங்கள் சுதந்திர நாட்டில் எங்களுக்கு கொடுத்த இது நன்றியின் அடையாளமா முதற்கனியை கொடுத்தார்கள். அப்போ கடவுள் கிறிஸ்து அதைத்தான் சொல்கிறார்ல, எனக்கு உடலை கொடுத்தீர், அந்த உடலை கொண்டு நான் என்ன செய்கிறேன், என்னை பலியிட்டேன், ஆகவே அதனுடைய பலனை அனுபவித்தவர்களை நான் உமக்கு முதற் பலனாக தருகிறேன் என்று சொல்கிற அந்த ஒரு காரியத்திற்குள் நாம் இருக்க வேண்டும். கிறிஸ்து முதற் பலனாக இருந்தார். ஆகவே இந்த உலகம், இந்த அடிமைத்தனம், இந்த எகிப்தின் அடிமைத்தனம், இந்த பிசாசின் அடிமைத்திலிருந்து மீண்டு அவர் மீட்பு பெற்றவராக வானகத்துக்குள் பரலோகத்திற்குள் பிரவேசித்த முதல் மனிதனாக, முதற்கனியாக அவர் இருந்தார். அப்ப இந்த விழாவினுடைய பெயர் முதற்கனிகளின் விழா. பாருங்க, எப்படி வென்றார்? பிசாசை வென்றதனால் அதை வென்றார். பிசாசுடைய காரியங்களை வென்றதனால் அதை வென்றார். ஆகவேதான் இந்த சோதனைகள் நமக்கு இன்று நமக்கு எடுத்துக்காட்டாக தரப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் இந்த கனிகளின் பலனை அனுபவிப்பவர்களாக நாம் இருந்தால் நாமும் இந்த கனிகளாக உயிர் உயிர்ப்பிக்க பெற்று கடவுளுக்கு காணிக்கையாக நாம் ஒப்பு கொடுக்கப்படுவோம். கிறிஸ்து அதைத்தான் செய்வார். நம்மை எடுத்துக்கொண்டு சமாதானமாக, சமாதான அந்த பலியாக கடவுளுக்கு நம்மை ஒப்பு கொடுப்பார். இவர்கள் செய்த இந்த முதற்கனிகளின் அந்த காரியம் அது நம்மில் நிறைவேற வேண்டும். நாம் எப்படி அதை செய்ய முடியும்? நாம் இறை வார்த்தைக்குள் பிரவேசித்து அந்த இறை வார்த்தையை உணவாக உட்கொள்பவர்களால் அதை செய்ய முடியும். அதை கடைபிடிப்பவர்களால் முதற்கனியாக மாற முடியும். கிறிஸ்து நம்மை முதற்கனியாக மேலே அழைத்து செல்வார். துஞ்சினோரின் முதற்கனி அவரே. அவரை தொடர்ந்து நாமும் அந்த பெயரை பெறுகிறோம். Right? It's a beautiful reading. நாம் இதை நல்லா யோசிக்கலாம், இன்னும் கொஞ்சம் அசை போடலாம். உண்மையிலேயே நாம் எவ்வாறு இருக்கிறோம், எந்த ஆவியின் அந்த அழைப்புக்குள் நாம் இருக்கிறோம் என்று யோசிக்கலாமா? கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு நம்மை வழிநடத்துவதாக. ஆமென்.